ஓம் சக்தி. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சீ. ஜெ. சுபரஞ்ஜனி. எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய வாகை மழலையர் மன்றத்திற்கு எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூரில் உள்ள ஜி. பி. பப்ளிக் பள்ளியில் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். திருக்குறள். திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர். அதிகாரம் நலம் புணர்ந்து உரைத்தல். நன்னீரை வாழி அனிச்சமே நின்னினும் மென்னீரல் யாம் வீழ்பவள் மலர்காணின் மையாத்தி நெஞ்சே இவள்கண் பலர்காணும் பூக்கும் என்று.
முறிவேணி.
முறைமேனி முத்தம் முறுவல் வெறிநாற்றம் வேல் உண்கண் வைத்தோள் அவட்கு. காணின் குவளை கவிழ்ந்து நிலநோக்கும் மாநிரை கண்ணொவ்வோம் என்று. அனிச்சப்பூ கால்களையான் பெய்தான் நுசுப்பிற்கு
நல்ல நல்ல
நல்ல படாபரர். மதியும் மடந்தை மகனும் அறியாப் பதியின் கலங்கியமின். அருவாய் நிறைந்த அவிர்மதிக்குப் போல மருவுண்டோர் மாதர் முகத்து. மாதர் முகம்போல் ஒளிவிட வல்லையேல் காதலை வாழி மதி. மலரன்ன கண்ணாள் முகம்ஒத்தி ஆயின் பலர்காண தோன்றல் மதி. அனிச்சமும் அன்னத்தின் தூவியும் மாதர் அடிக்கு நெருஞ்சிப் பழம். ஓம் சக்தி. நன்றி.
பரவாயில்ல.